கடந்த ஆறு ஆண்டு காலமாக தொடர்ந்து வறட்சியால் விவசாய உற்பத்தி மகசூல் இழப்பை சந்தித்திருக்கிறோம். இதுவரையிலும் விவசாயிகள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்வதற்கு மத்திய அரசோ மாநில அரசோ எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மத்திய அரசாங்கம் தான் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளினுடைய கடனை தள்ளுபடி செய்ய முன்வர வேண்டும். மற்ற மாநிலங்கள் மத்திய அரசினுடைய மறைமுக நிதியை பெற்று தள்ளுபடி செய்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே மத்திய அரசு தமிழகத்தில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் பெற்ற விவசாய கடனை தள்ளுபடி செய்து விவசாயிகளை தற்கொலையிலிருந்து பாதுகாக்க முன்வர வேண்டும். காவிரி, முல்லைப் பெரியாறு பாசன பிரச்சனைகள் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பை கூட நிறைவேற்ற முடியாத நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக முல்லைப் பெரியாறு அணையில் இந்த ஆண்டு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவை உயர்த்துவதற்கு தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவை உயர்த்தி அணை வலுவாக இருக்கிறது என்று மூவர் குழுவும் ஐவர் குழுவும் மாதம் ஒரு முறை ஆய்வு செய்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இதுவரையிலும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவை உயர்த்துவதற்கு மத்திய மாநில அரசுகள் முன்வராதது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதனால் மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். குடிநீர் இன்றி பரிதவிக்கிற மோசமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே துவங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிற நிலையில் நேற்றைக்கு முன்தினம் ஐவர் குழு பார்வையிட்டிருக்கிறது. வரும் வாரத்தில் மூவர் குழுவும் பார்வையிட இருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு, அரசு துறையினுடைய செயலாளர்கள், கேரள அரசு அதிகாரிகள் எல்லோரும் இருந்து வருகிற ஜூன் மாதம் கிடைக்கின்ற தண்ணீரை பயன்படுத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவை உயர்த்துவதற்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள தமிழக அரசு முழு பொறுப்பேற்று செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். தேனி மாவட்டத்தில் விவசாய பம்பு செட்டுகளுக்கு மின் மீட்டர்கள் இணைத்து விவசாயிகளை அச்சுறுத்தி வருகிறார்கள். இதனை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். மின் மீட்டர்கள் பொருத்துவதை கைவிட வேண்டும். இலவச மின்சாரத்திற்கு எந்த கட்டுப்பாடுகளும் விதிப்பதை விவசாயிகள் ஏற்கவில்லை என்று வலியுறுத்துகிறோம். அணையினுடைய பாதுகாப்பு கருதி உடனடியாக மின் இணைப்பு பெற வேண்டும். அணையில் தமிழக பொதுப்பணித்துறையில் ஏற்பட்டிருக்கிற பொறியாளர் காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள் அனைத்துமே காலி பணியிடமாக இருக்கிற போது அணை எந்த அளவிற்கு இன்றைக்கு செயல்படும் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே ஓரிரு நாட்களுக்குள்ளாக அவசர நடவடிக்கை மேற்கொண்டு அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்ப முன்வர வேண்டும். கட்டுமான பொருட்கள் கொண்டு செல்வதற்கு சாலை மார்க்கத்தை உருவாக்குவதற்கு சாலை வசதியை கேரள அரசிடம் அனுமதி பெற்று உடனடியாக துவங்க வேண்டும். அணைக்கு மத்திய தொழில் பாதுகாப்பு படை பாதுகாப்பினை வழங்கி பாதுகாக்க முன்வர வேண்டும் என்பதை தமிழக அரசை வலியுறுத்தி இந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விரைவில் இது குறித்த அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்க உள்ளோம்.